உச்சநீதிமன்ற தீர்ப்பு சட்டமன்ற அதிகாரங்களை ஆளுநர்கள் அபகரிக்கும் போக்கிற்கு எதிரான எச்சரிக்கை என கேரள முதல்வர் பினராயி விஜயன் கருத்து தெரிவித்துள்ளார். கூட்டாட்சி அமைப்பையும் சட்டமன்ற ஜனநாயக உரிமைகளையும் நிலைநிறுத்தும் வகையில் தீர்ப்பு உள்ளதாக தெரிவித்த அவர், மசோதாக்களை நிறைவேற்றுவதற்கான காலக்கெடுவை நிர்ணயிப்பதை சுட்டிக்காட்டியுள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த தீர்ப்பு ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி எனவும் குறிப்பிட்டுள்ளார். கேரள சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் இருபத்தி மூன்று மாதங்கள் வரை கிடப்பில் போடப்பட்டுள்ளதற்கு எதிராக கேரள அரசு சட்ட போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதையும் குறிப்பிட்டுள்ளார். ஆளுநரால் ஒப்புதல் அளிக்காத பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் வழங்கப்பட்டதாகவே கருதப்படும் என்று திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஆளுநரின் செயல்பாடுகள் உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் இருப்பதாக தெரிவித்தார். பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் இனி ஆளுநரை வைத்து போட்டி அரசை நடத்த முடியாது என்றும் அவர் தெரிவித்தார்.
அவரால் ஒப்புதல் அளிக்கப்படாத பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாகவே சட்டத்தின் முன் அதுதான் அதனுடைய பொருளாக எடுத்துக்கொள்ளலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.